வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நானூறின் முப்பது சதவிகித மதிப்பின் இருபத்தஞ்சு சதவிகிதம் என்ன? எயித்து நியூ புக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. முதல்ல என்ன பண்ணுங்க, அந்த நானூறை எழுதிக்கங்க. முதல் பர்சன்டேஜ் முப்பது இருக்குது, அதை டைரக்டா பெருக்குங்க. அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். இப்ப பெருங்க, நாமூன் பன்னெண்டு நூத்தி இருபதுன்னு வரும். ஓகேங்களா? இந்த விடைய அதுக்கு அடுத்ததா என்ன இருக்குது, இருபத்தஞ்சு சதவீதம், அதை டைரக்டா பெருக்குங்க. ஸோ அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், ஒரு ஜீரோ தெரியுது, பண்ணிட்டேன். இன்னொரு ஜீரோ இல்லை, ஸோ ப்ராப்ளம் இல்லை. அப்படியே பன்னெண்டு இருபத்தஞ்சு பெருக்குங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில ஒரு ஜீரோ இருந்தா கேன்சல் பண்ணிக்கிறேன். புரியுதுங்களா? அப்போ பன்னெண்டா கூட இருபத்தஞ்சை பெருக்கணும். எனக்கு பன்னெண்டா கூட இருபத்தஞ்சு பெருக்க தெரியாது சார் அப்படின்னா பரவாயில்ல, முதல்ல பத்தா கூட பெருக்கிடுங்க. பைத்து இருபத்தஞ்சு இரநூத்தம்பது, சரிங்களா? ரைட்டு. இன்னும் ரெண்டு இருபத்தஞ்சு போடணும். ரெண்டு இருபத்தஞ்சு ஐம்பது கூட்டினா எவ்வளோ வரும்? இரநூத்தம்பது கூட ஐம்பது கூட்டினா முந்நூறுன்னு வரும். சரியா போச்சு. இப்போ நான் என்ன சொன்னேன், ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணேன்னு சொன்னேன், ஒரு ஜீரோ தான் கேன்சல் பண்ணேன் இல்லையா? இன்னொரு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டேன். அப்ப ஆன்சர் முப்பது, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இதே மாதிரி கொஸ்டின் பார்த்த அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இது வந்து வரக்கூடிய குரூப் ஃபோருக்கு டெஸ்ட் டூல சி செக்ஷன் தான் பார்க்க போறோம். இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தி நாலு கணக்குகள், மொத்தம் பத்து கணக்குகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த பத்து கணக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Online Test அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. எந்த அளவுக்கு கிளாஸ் கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டெஸ்ட் எழுதினா மட்டும்தான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ங்க, இருபத்தஞ்சாவது கேள்வி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். இருநூறில் ஒன்று பை ரெண்டு சதவீதத்தை காண்க, அரை சதவீதம் எவ்வளோ அப்படின்னு கேட்குறான். இந்த மாதிரி ஒரு நம்பரை கொடுத்துட்டு அதில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜை கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னா பயப்படவே பயப்படாதீங்க. டைரக்டா அந்த நம்பரை எழுதிக்கங்க. சரிங்களா? அதாவது இரநூறுல அரை பர்சன்டேஜ் எவ்வளோ, ஒன்று பை ரெண்டு பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்கான். கரெக்டா புரியுதுங்களா? ரைட். இப்போ என்ன பண்ணுங்க, இரநூறுல அரை பர்சன்டேஜ் கேட்குறான். அப்போ இது அசல் இரநூறு, ஏன்னா இரநூறுல தான் அரை பர்சன்டேஜ் கேட்குறான். இதை கூட பர்சன்டேஜ் அப்படியே டைரக்டா பெருக்குங்க. அசலா கூட பர்சன்டேஜ் டைரக்டா பெருக்கலாம். ஒன்று பை ரெண்டு.
இப்படி அசலா கூட பர்சன்டேஜை பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும். இங்க பாருங்க, ரெண்டு ஜீரோ இருக்கு, பண்ணிட்டேன். இல்லைன்னா புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். அது அங்க வரும்போது சொல்றேன் எப்படி புள்ளி வைக்கணும்னு. சரியா? ரைட், அவ்வளவுதான். ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டீங்களா? பெருக்கலாம்பா. இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டுக்கு கேன்சல், ஒன்று தான் நிக்குது. அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இதெல்லாம் ஒரு கொஸ்டினே இல்லை, ஆனா ஒரிஜினல் கேள்வி. சரிங்களா? இதெல்லாம் அப்படியே கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்ட் டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சூப்பருங்க. புரியுதா? புரியுது. அடுத்தது பாருங்களேன், இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்கான். அஞ்சின் பத்து சதவிகிதம் மற்றும் பத்தின் ஐந்து சதவிகிதம் ஆகியவற்றின் கூடுதல் அப்படின்னு கேட்கிறான். அதாவது என்ன சொல்றான்னா, அஞ்சு ரூபாயில, புரியத்துக்காக சொல்றேன், அஞ்சு ரூபாயில பத்து பர்சன்டேஜ எடுத்து அதே மாதிரி பத்து ரூபாயில அஞ்சு பர்சன்டேஜ எடுத்து கூட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? அஞ்சு ரூபாயில பத்து பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும், பத்து ரூபாவில அஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டு மதிப்பையும் கூட்ட சொல்றாங்க. புரியுதுங்களா கொஸ்டின்? அப்போ நான் இப்பதான் சொன்னேன், இந்த கணக்கு பாருங்க. அப்ப இரநூறுல அரை பர்சன்டேஜ்னா டைரக்டா இரநூறா கூட ஒன்று பை ரெண்டை பெருக்கலாம். ஆனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். இதானே நான் சொன்னேன். அப்ப பாருங்க, முதல்ல அஞ்சு ரூபாயில பத்து பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். அப்ப அஞ்சா கூட டைரக்டா அந்த பத்தை பெருகிடலாம். பெருகணும்னா அசலா கூட பர்சன்டேஜை பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். ஒரே ஒரு ஜீரோ தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ரெண்டு ஜீரோ கட்டாயம் கேன்சல் பண்ணணுங்க. பட் ஒரே ஒரு ஜீரோ தான் இருக்கு, கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ டைரக்டா பெருகலாம். பெருகிட்டு வரக்கூடிய விடையில ஜீரோ இருந்தா கேன்சல் பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஓகேவா? புரியுதா? ஏன்னா ஒரு ஜீரோ இங்கே இருக்கு. ஓகே, அப்ப என்ன பண்ற, ஓர் அஞ்சு அஞ்சுன்னு வருது. இப்போ எனக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணணும், ஆனா ஆன்சர்ல ஜீரோ இல்லை. இப்போ ஐம்பதுன்னு வந்தா கேன்சல் பண்ணிட்டு போயிடலாம். பட் வெறும் அஞ்சு தான் வந்திருக்கு. இப்படி வந்தா என்ன பண்ணோம், இப்போ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணோம் இல்லையா, அதுக்கு புள்ளி வச்சுக்கலாம். தெளிவா புரியுதுங்களா? அப்ப ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், அவ்வளவுதான். ஏன்னா அசலா கூட பர்சன்டேஜ் பிறகுனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், ஒரு ஜீரோ இருக்கு பண்ணிட்டேன், இன்னொரு ஜீரோக்கு தான் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிட்டேன். சப்போஸ் ரெண்டு ஜீரோவுமே இல்லை சார் அப்படின்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், அவ்வளவுதான். ஓகே, ஓகேப்பா, ரைட். அடுத்தது இங்க பாருங்க, பத்துல அஞ்சு சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்ப நான் என்ன பண்றேன், பத்துல அந்த அஞ்சை டைரக்டா பெருக்கலாம். அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்கணும்னா ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணோம், சாரி ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், ஆனால் ஒரு ஜீரோ தான் இருக்கு, பண்ணிட்டேன். இப்போ ஒன்னா கூட அஞ்சை பெருகலாம். பெருக்கி வரக்கூடிய விடையில ஜீரோ இருந்தா கேன்சல் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கோங்க. அப்போ ஓரஞ்சு அஞ்சுன்னு வரும். ஸோ ஜீரோ இல்லை, அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிட்டா ஜீரோ புள்ளி அஞ்சு தான். அப்போ அஞ்சுல பத்து பர்சன்டேஜும் ஜீரோ புள்ளி அஞ்சு தான், பத்துல அஞ்சு பர்சன்டேஜும் ஜீரோ புள்ளி அஞ்சு தான். இதை கூட்ட சொல்றாங்க. ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ புள்ளி அஞ்சு கூட்டினா எவ்வளோ வரப்போகுது? இது பாருங்க, நான் ஒன்றும் கூட்டிக்கிடுங்க காமிக்கிறேன். ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ புள்ளி அஞ்சு கூட்டினோம். அப்போ அஞ்சு அஞ்சு கூட்டினோம் பத்து, பத்துல ஜீரோ வச்சுக்கிட்டு மீதி ஒன்று வைப்போம். அப்போ ஒன்று புள்ளி ஜீரோ, அவ்வளோதான். அது ஒன்று புள்ளி ஜீரோலாம் இல்லை, ஒன்று தான் இருந்தாலும் ஆப்ஷனில் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஜீரோன்னு ஆப்ஷன் சியில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு என்னத்துக்கு ஃபார்முலா புரியுதுங்களா? நமக்கு கண்டென்ட் தெளிவாக புரிஞ்சிச்சுன்னா ரொம்ப ஈஸிங்க. நானும் தெளிவாக ஒவ்வொரு டைப்புக்கும் ஒவ்வொரு வீடியோ போட்டுட்ருக்கேன். கூடவே வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக போட்டுடலாங்க. ரைட்டு, அடுத்தது பாருங்களேன். ரெண்டாயிரத்தி இருபது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். நாற்பது கிலோவின் ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு சதவிகித மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட இது முதல் கேள்வி மாதிரி தான். இப்போ பாருங்க, முதல் கேள்வியில இரநூறுல அரை பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கேட்டான் இல்லையா? அதே மாதிரி தான் நாற்பது கிலோல ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் என்னன்னு கேட்குறான். அசலா கூட, அதாவது நாற்பதுல ஜீரோ புள்ளி ஏழு ஏழு அஞ்சு சதவீதம் என்னன்னு கேட்குறான். அப்ப நாற்பது அசல், அதான் கூட பர்சன்டேஜ் பெருகலாம். அப்ப பாருங்க, நல்ல கவனிங்க, இந்த கணக்கு வந்து குழப்பலாம் இல்லை, ரொம்ப ஈஸி. ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு சரிங்களா? அசலா கூட பர்சன்டேஜை பெருகலாம். ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும் பெருகணும்னா அதுல ஒரு ஜீரோ நாற்பதுன்னு இருக்கு, பண்ணிட்டேன். இன்னொரு ஜீரோ இல்லை, நோ ப்ராப்ளம். இப்போ நான் என்ன பண்ணலாம், நாலா கூட இந்த ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு பெருகலாம். பெருக்கிட்டு ஒரு உதாரணத்துக்கு வரக்கூடியது ஐம்பதுன்னு வருதுன்னு வச்சுங்க. சும்மா சொல்றேன், நான் ஒன்றும் போட்டு பார்க்கல. ஐம்பதுன்னு வருதுன்னா அந்த ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு அஞ்சுன்னு சொல்லிடலாம். ஓகேவா? ஜீரோ இருந்தா, இல்லைன்னா புள்ளி வைக்கிறதா இருக்குங்க. ஓகே, புரியுதா? ரைட், கொஷின் தெளிவா புரிஞ்சுங்க. அப்போ இப்போ நான் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ டைரக்டா நாலா கூட ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சை பெருகிறேன். ஐயோ, புள்ளி வச்ச நம்பர்னா எனக்கு பெருக்க தெரியாதே. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க பாருங்க, சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி புள்ளி வச்சு என்ன கூட பெருக்கிறதுக்கு எனக்கு சிரமம் சார் அப்படின்னா இதை முழு எண்ணா மாத்திக்கலாங்க. நல்லா பாருங்க, இங்க புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குன்னு பாருங்க. ஏழுன்னு ஒரு டிஜிட்டு, அஞ்சுன்னு இன்னொரு டிஜிட். அப்புறம் ரெண்டு டிஜிட் இருக்கா? ஆமா. இப்போ நான் என்ன பண்ணலாம், நல்லா கவனிங்க, டைரக்டா உங்களுக்கு புரியத்துக்காக போடுறேன். நாலு இன்ட்டு ஏழு அஞ்சுன்னு போட்டுக்கலாம். ஐ மீன் எழுபத்தஞ்சுன்னு எழுதிக்கலாம். இப்போ இது பெருக்கி வரக்கூடிய விடையில ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். நல்லா கவனிங்க, இது பாருங்க, இங்க பாருங்க, இந்த புள்ளி இங்க இருக்கு, புள்ளிக்கு அப்புறம் ஏழுன்னு ஒரு ஸ்தானம், அஞ்சுன்னு ஒரு டிஜிட். ஓகேவா? ரெண்டு டிஜிட் இருக்கு. அப்போ இப்ப என்ன பண்ணிட்டேன், எனக்கு இந்த மாதிரி புள்ளி வச்சு கணக்கு போட தெரியாது. அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்டா, நான் இதை எழுபத்தஞ்சா மாத்தி பெருக்கி ஆன்சர் போட்டுறேன். போட்டுட்டு ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிறேன். புரியுதுங்களா? ஒரு ஸ்தானமா இருந்தா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். இங்க ஏழு அஞ்சு ரெண்டு ஸ்தானத்தால ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். நான் எப்படி வைக்கணும்னு காமிக்கிறேன், நல்லா கவனிங்க. ரைட்டு, இப்போ பெருக்கிடலாமா? பெருக்குவோம். அதாவது நாலா கூட எழுபத்தஞ்சு பெருக்குனா எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பதும் முந்நூறுங்க. சூப்பர், முந்நூறுன்னு போட்டுட்டேன். பெருகியாச்சா? ரொம்ப ஈஸி. நல்லா கவனிங்க. இப்போ மொதல் கண்டிஷனு அசலா கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். கரெக்டு தானேங்க? அதுல இங்க ஒரு ஜீரோ ஆல்ரெடி கேன்சல் பண்ணிட்டோம், இன்னொரு ஜீரோ இல்லை. ஆன்சர்ல பண்றேன்னு சொன்னேன், பண்ணிட்டேன். இது மொதல் கண்டிஷன். ஏன்னா அசலாவோட பர்சன்டேஜ் பண்ணா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ண இல்லையா, அதை முடிச்சாச்சு. அப்ப எனக்கு முப்பதுன்னு விடை வருது. சூப்பருங்க. ரைட், இப்ப என்ன பண்ணணும்னா இங்க ஆல்ரெடி ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு தான் கொடுத்தான். எனக்கு அதுல பெருக்கிறதுக்கு கஷ்டம். அதனால நான் என்ன பண்ணிட்டேன், எழுபத்தஞ்சுன்னு போட்டுக்கிட்டேன். வரக்கூடிய விடையில ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அதாவது எப்படி நான் அது பாருங்க, இங்க ரெண்டு ஸ்தானம் இருக்குல்ல, இங்க பாருங்க, இங்க ஜீரோன்னு ஒரு ஸ்தானம், மூணுன்னு ஒரு ஸ்தானம், அப்ப இங்க புள்ளி வரும். அப்ப இது எப்படி எழுதலாம்னா ஜீரோ புள்ளி மூணு ஜீரோ அப்படின்னு எழுதலாம், அல்லது ஜீரோ புள்ளி மூணுன்னு எழுதலாம், தப்பு இல்லை. சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டு, போய் செக் பண்ணி பார்ப்போம். ஆன்சர் பார்த்தாங்க பாருங்க, ஜீரோ புள்ளி மூணு கிலோ. இங்க பாருங்க, இது ஒன்றும் பெரிய கணக்கு கிடையாது. இந்த மாதிரி புள்ளி வச்சா இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டுக்கலாம். புரியும்னு நினைக்கிறேன். இந்த கணக்கு புரியுதா இல்லையான்னு தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. பொறுமையாக தான் சொல்லி கொடுத்துருங்க. சரிங்களா? ஸோ இந்த மாடல் எப்படி கேட்டாலும் போட்டுற முடியும். ஓகே ஓகே, நெக்ஸ்ட்டுங்க. நெக்ஸ்ட் இருபத்தி எட்டாவது கேள்வி. இருபத்தெட்டா? எஸ். பத்தாயிரத்தின் இருபத்தி அஞ்சு சதவிகித மதிப்பின் பதினஞ்சு சதவிகிதம் என்பது டேஷ் ஆகும். இது எயித்து நியூ புக் பேக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிசிலையும் கேட்டிருக்கான். இப்போ இதுக்கு முன்னாடிலாம் இந்த பாருங்களேன், ஃபர்ஸ்ட் கணக்கு பாருங்களேன், இரநூறுல அரை பர்சன்டேஜ் எவ்வளோன்னு ஒரு மதிப்பு ஒரு பர்சன்டேஜ் கொடுத்து கேட்டான். கரெக்டா? ஆனா இந்த கேள்வியில பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ஒரு மதிப்பு கொடுத்துட்டான். இதுல இருபத்தஞ்சு பதினஞ்சுன்னு கொடுக்குறானே, என்ன சார் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா கொஞ்சம் கொஸ்டின் புரிஞ்சுங்க. பத்தாயிரத்துல இருபத்தி அஞ்சு சதவிகிதம் எவ்வளோ அதை கண்டுபிடிச்சி, அதான் பாருங்க அந்த மதிப்பின், அதான் அதுக்கு மீனிங். அதாவது பத்தாயிரத்துல இருபத்தஞ்சு சதவீதத்தை கண்டுபிடிங்க. ஓகே, அந்த மதிப்பு மதிப்புல பதினஞ்சு சதவீதத்தை கண்டுபிடிச்சி போடுங்க அப்படின்னு சொல்றான். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த இந்த மாதிரி கேள்வி வந்துட்டா முதல் அசல் வந்து பத்தாயிரம் தெரியுது, கரெக்டா? இதா கூட இந்த அசலுக்கு பக்கத்திலேயே என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அதை ஃபர்ஸ்டா பெருக்குங்க. அசலா கூட பர்சன்டேஜை பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். ஓகேவா? அப்ப டைரக்டா பெருக்கலாமா? நூறா கூட இருபத்தஞ்சு பெருகுனா ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு வரும். புரியுதா? இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு அதுக்கு அடுத்ததா கொஷின்ல பதினஞ்சு சதவீதம் கொடுத்துருக்கா இல்லையா, அதா கூட பெருக்குங்க. அவ்வளவுதாங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுன்றது அசல், இதில் பதினஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க போறேன். சரிங்களா? அப்ப அசலா கூட பர்சன்டேஜை பெருகலாம். பெருகுன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். அப்ப இருபத்தஞ்சா கூட பதினஞ்சை பெருகுனா ஆன்சர். அவ்வளவுதாங்க. இதெல்லாம் ஒரு கணக்கா? அட்டட்டட்டா. சரி, இப்போ எனக்கு பதினஞ்சா கூட இருபத்தஞ்சு பெருக்க தெரியாது சார் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, பதினஞ்சா கூட எந்த நம்பர் பெருகினாலும் அந்த எண்ணை அந்த எண்ணா கூட ஒரு ஜீரோ சேர்த்துங்க. அப்போ இந்த பாருங்க, இருபத்தஞ்சா கூட பதினஞ்சு பெருக்க போறீங்களா, அதை ஜீரோ சேர்த்துங்க. அந்த எண்ணா கூட இருபத்தஞ்சுக்கு பக்கத்துல ஒரு ஜீரோ சேர்த்தா இரநூத்தம்பது. இதை பாதியாக்குங்க, இரநூத்தம்பது பாதியாக்குங்க, நூத்தி இருபத்தஞ்சு. அவ்வளவுதான், கூட்டுங்க ஆன்சர். ஸோ பதினஞ்சா கூட எந்த நம்பர் பெருகினாலும் அந்த எண்ணுக்கு பக்கத்துல ஒரு ஜீரோ போட்டு அதை பாதியாக்கி கூட்டினாவே போதுங்க, சரியா போச்சு. ஓகேங்களா? அப்ப அஞ்சு, இங்க என்ன இருக்கு, அஞ்சு ஏழு மூணு, முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு பர்ஃபெக்டா வரும், நூறு சதவீதம் வரும். புரியுதுங்களா? சூப்பர்பா, தெளிவா புரிஞ்சிச்சு சாமி. அடுத்தது பார்ப்போம். அடுத்ததுங்க பாருங்க, இது எயித்து நியூ புக்ல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்கான். இந்த சம் அடிக்கடி கேட்கறாங்க இந்த மாடல். நானூறின் முப்பது சதவிகித மதிப்பின் இருபத்தஞ்சு சதவிகிதம் என்ன அப்படின்னு கேட்டான். இந்த மாதிரி நல்லா புரிஞ்சுக்கணும். நானூறு ரூபாவில் முப்பது சதவீதம் கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சி அந்த மதிப்புக்கு இருபத்தஞ்சு சதவீதம் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றாங்க. இதே கேள்விதான். இப்ப இந்த பத்தாயிரத்துல இருபத்தஞ்சு மதிப்புல பதினஞ்சு மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டாங்க. புரியுதுங்களா? ரைட். அப்ப என்ன பண்ணும், இந்த மாதிரி ஒரு அசல் கொடுத்துட்டு ரெண்டு பர்சன்டேஜ் கேட்டிருந்தானா ஃபர்ஸ்ட் அசலாக இருங்க, இதை அழிச்சு விட்டுறேன், இது டிஸ்டர்பன்ஸா இருக்கும். சரிங்களா? ரைட், அழிச்சாச்சு. இந்த அசல் நானூறு இருக்கு இல்லையா, அதில் அந்த நானூறுக்கு பக்கத்துல என்ன இருக்கோ அதை முதல்ல பெருக்கணும். முப்பதுன்னு இருக்கு, அதை பெருக்குங்க. சரிங்களா? அசலா கூட பர்சன்டேஜை பெருகலாம். பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். இப்போ பெருங்க, ரெண்டு ஜீரோ இருக்கு, பண்ணியாச்சு. அப்ப நான் மூணு பன்னெண்டு நூத்தி இருபது அப்படின்னு வரும். கரெக்டா?
ரைட், இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இப்போ இந்த நூத்தி இருபதுன்னு வந்துச்சு இல்லையா, இந்த மதிப்புக்கு இருபத்தஞ்சு சதவீதம் என்னன்னு கேட்குறான். அப்ப இந்த நூத்தி இருபதை அசலா வச்சுக்கிட்டு இதுக்கு இருபத்தஞ்சு சதவிகிதம் கண்டுபிடிக்கணும். அவ்வளவுதான் எங்க கண்டுபிடிச்ச ஆன்சர். தெளிவாயிடுச்சா? ஸோ இப்போ அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். ஆனால் கொஷின்ல ஒரு ஜீரோ இருக்கு, பண்ணிட்டேன். இன்னொரு ஜீரோ இல்லை, பிரச்சனையே இல்லை. தாராளமாக இந்த பன்னெண்டா கூட இருபத்தஞ்சை பெருக்குங்க. பெருக்கிட்டு வரக்கூடிய விடையில ஜீரோ இருந்தா ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? புரிஞ்சிருச்சா? ரைட். இப்போ இருபத்தஞ்சா கூட பன்னெண்டு எனக்கு பெருக தெரியாது சார், தெரிஞ்சவங்க போட்டுருங்க, தெரியாது அப்படின்னு சொல்றவங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் ரொம்ப ஈஸி. எப்பவுமே இந்த பன்னெண்டா கூட பெருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட் பத்தால பெருக்கிடுங்க. பத்தால பெருக்கணும்னா ஒண்ணு இல்லை, பாருங்க, இப்போ இருபத்தஞ்சு தானே பெருக்க போறீங்க, இருபத்தஞ்சுக்கு பக்கத்துல ஒரு ஜீரோ போட்டுருங்க. இது ஃபர்ஸ்ட், சரிங்களா? ரைட்டு, இருபத்தஞ்சு பக்கத்துல ஒரு ஜீரோ போட்டுட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், இந்த இருபத்தஞ்சு தானே நீங்க பன்னெண்டால பெருக்க போறீங்க, அந்த இருபத்தஞ்சு ரெண்டு முறை கூட்டுங்க. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது, அப்படியே இந்த டைரக்டா இரநூத்தம்பதாவோட கூட்டுங்க, முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸியான வேகமா போடலாம். நல்லா கவனிச்சு பாருங்க. பன்னெண்டாவோட ஒரு நம்பர் பெருக்குன்னா அந்த எண்ணெய் ஒரு ஜீரோ போட்டுங்க, போட்டுக்கிட்டேன், போட்டு தனியா வச்சுங்க. ரைட், அதுக்கு அடுத்தது அந்த எண்ணெய் ரெண்டு முறை கூட்டுங்க. இப்போ இருபத்தஞ்சு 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 ஐம்பது ரெண்டுத்தையும் கூட்டுங்க. இரநூத்தம்பதையும் ஐம்பதையும் கூட்டினா முந்நூறு, சரியா போச்சு. ஸோ பெருகு தெரியாதவங்களுக்கு சொல்றேன், தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ முந்நூறு ஆன்சரான்னு கேட்டால் தவறு. ஏன்னா இந்த நூற்றி இருபதா விட இருபத்தஞ்சு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? அசலாவோட பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும், ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். நம்ம இங்கே ஒன்று தான் கேன்சல் பண்ணோம், அப்போ இன்னொன்று கேன்சல் பண்ண விட்டுட்டோம். அதை நம்ம ஃபைனலாக பார்த்துக்கலாம்னு சொன்னோம். ஸோ முந்நூறில் கடைசி ஜீரோவை கேன்சல் பண்ணிடுறேன், புரியுதா? அப்போ முப்பது தாங்க ஆன்சர், சரிங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இப்போ வரைக்கும் நான் ஒரு சின்ன ஃபார்முலா கூட பயன்படுத்தல, சரிங்களா? ரொம்ப சிம்பிளான மெத்தேட். உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கணக்கு கொடுக்குறேன், பட் ரொம்ப ஈஸி நம்பர், ரொம்ப ஈஸி. இங்கே பாருங்க, சின்ன நம்பரை தான் கொடுத்துருக்கேன். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. முப்பதாவது கேள்வி ஆன்சர் இது ஹோம்ஒர்க். எண்பதுல எழுபத்தஞ்சு சதவீதத்தில் இருபத்தஞ்சு சதவீதம் ஈக்குவல் டு கேள்விக்குறி. அதாவது இதுக்கான மீனிங் என்னன்னா, எண்பது ரூபாவில் எழுபத்தஞ்சு சதவீதத்தை கண்டுபிடிங்க. அந்த எழுபத்தஞ்சு சதவீதம் கண்டுபிடிச்சா ஒரு மதிப்பு வரும் இல்லையா, அந்த மதிப்புக்கு இருபத்தஞ்சு சதவீதம் கண்டுபிடிங்க அப்படின்றாங்க. போன ரெண்டு கணக்கு புரிஞ்சா இது அட்டை அட்டைய செகண்ட்ல போட்டுடலாம். ஒரே செகண்ட் ரெண்டு செகண்ட்ல கட கட கடன்னு போட்டுடலாம், சரிங்களா? ஸோ மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. முப்பதாவதுக்கு ஏ ஆப்ஷன் ஏ பதினஞ்சா, பி இருபதா, சி அறுபதா, டி எண்பதா அப்படின்றத கமெண்ட்ல கொடுங்க. ரைட்டுப்பா. அடுத்தது, ஸோ இது அடுத்த மாடல், ஓகேங்களா? ஸோ இந்த மாடலில் இப்போ ரெண்டு மாடல் பார்த்தோம்.
இது முப்பத்தி ஓராவது கேள்வி, எயித்து நியூ புக் பேக்ல இருக்கு. இருநூத்தி ஐம்பது லிட்டர்ல பன்னெண்டு சதவிகிதம் என்பது நூத்தி ஐம்பது லிட்டரில் டேஷுக்கு சமமாகும் அப்படின்னு சொல்லிட்டான். இதே மாடல் இங்க பாருங்க, இதுவும் எயித்து நியூ புக்ல கொடுத்துருப்பான். நாற்பத்தி எட்டின் நாற்பத்தி எட்டு சதவிகிதம் ஈக்குவல் டு எக்ஸின் அறுபத்தி நாலு சதவிகிதம் எனில் எக்ஸின் மதிப்பு டேஷ் ஆகும். ஒன்றும் புரியல, என்ன யார் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருநூத்தி ஐம்பது லிட்டர் ஒரு தண்ணி இருக்குதுன்னு வச்சுங்க. அதில் பன்னெண்டு பர்சன்டேஜ் நீங்க மோண்டு எடுத்துட்டீங்க. உங்க கையில இரநூத்தம்பது லிட்டருக்கு ஒரு டேங்க்ல தண்ணி இருக்கு, அதில் பன்னெண்டு பர்சன்டேஜுக்கு தண்ணி மொண்டு எடுத்துட்டீங்க. இது நம்ம எல்லாரும் கண்டுபிடிக்க முடியும், இரநூத்தம்பது லிட்டர்ல பன்னெண்டு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு. கரெக்டா? ரைட். அப்போ ஏதோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வருது, ஓகேங்களா? அதாவது இரநூத்தம்பது லிட்டர்ல பன்னெண்டு பர்சன்டேஜ்ன்றது ஒரு குறிப்பிட்ட லிட்டர் இருக்கும், கரெக்டா? இதே மாதிரி பக்கத்துல நூத்தி ஐம்பது லிட்டர்ல ஒரு டேங்க் இருக்குங்க. இதுல எத்தனை பர்சன்டேஜ் மொண்டா, எத்தனை பர்சன்டேஜ் நான் தண்ணியை மொண்டா மொத டேங்க்ல இந்த இரநூத்தம்பது லிட்டருக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்துச்சுல்ல, அது வரும் அப்படின்னு கேக்குறாங்க. இதான் கேள்வி. புரியுதா சார்? கொஞ்சம் புரியல சார். ஒன்றும் இல்லைங்க. அதாவது உங்க வீட்டில் ரெண்டு டேங்க் இருக்குங்க. ஒரு டேங்க்ல இரநூத்தம்பது லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சிருக்காங்க. அதில் பன்னெண்டு பர்சன்டேஜ் மூண்டு எடுத்துக்கிறீங்க. சும்மா நான் கணக்கெல்லாம் போடாமல் உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன். அதாவது இரநூத்தம்பது லிட்டர்ல பன்னெண்டு பர்சன்டேஜ் மொண்டா பத்து லிட்டர் வருதுன்னு வச்சுக்கோங்க சும்மா, சரிங்களா? ரைட். ஏன்னா நம்ம இன்னும் கணக்கெல்லாம் போடல, கொஷின் புரியத்துக்காக சொல்கிறேன். பத்து லிட்டர் வருதுன்னு வச்சுக்கோங்க. ரைட். இப்போ ரெண்டாவது டேங்க்ல நூற்றி ஐம்பது லிட்டர் இருக்குது. அதில் எத்தனை பர்சன்டேஜ் மொண்டா இந்த பத்து வரும்? இதுதான் கேள்வி. அடடே, புரியுதுவா? தெளிவா புரியுதுங்களா? சூப்பர். இந்த மாதிரி கேட்டான்னு வச்சுங்களேன், நான் ஒரு ஃபார்மேட் எழுதுறேன். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்க, சிம்பிளா ஷார்ட்டா சொல்றேன் பாருங்க. இரநூத்தி ஐம்பதா கூட அந்த பர்சன்டேஜை பெருக்கிங்க. அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். ஆனா இந்த மாதிரி சமம் அப்படின்னு சொல்லிட்டா நீங்க ஜீரோலாம் கேன்சல் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? புரியுதுங்களா? புரியுது. இப்போ என்ன பண்ணும், இங்க பாருங்க, இந்த இரநூத்தம்பதா கூட பன்னிரெண்டு பர்சன்டேஜ் பெருக்கிட்டேன், ஜீரோ கேன்சல் பண்ணக்கூடாது இந்த மாதிரி சமம்னு சொல்லிட்டா. அடுத்தது நூத்தி ஐம்பதுன்னு இருக்குல்ல, அதை அப்படியே வகுத்துருங்க. வகுத்து சுருக்குனா ஆன்சர், அவ்வளோதாங்க, ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப ஈஸி. பாருங்க, இந்த ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், மூவஞ்சு பாஞ்சு ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஓர் மூணு ஓர் ஓர் மூணு மூணு நாமூணு பன்னெண்டு நாலஞ்சு இருபது. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சூப்பர்ப்பா, ஈஸியாக இருக்குதே. இன்னும் சார் சார் ஒரு ஸ்டெப்பாக சொன்னால் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு கேட்டால் இது பாருங்க, இரநூத்தி ஐம்பது கூட பன்னெண்டு பர்சன்டேஜை பெருக்கிறேன். நெக்ஸ்ட் இவன் சமன்னு சொன்னால் அது ஈக்குவல்ட்டுன்னு வச்சுக்கலாம். அதுக்கான மீனிங் அதான், சமம்னா ஈக்குவல் டு. நூற்றி ஐம்பது லிட்டரில் எத்தனை பர்சன்டேஜ்ன்னு தான் கேள்வி கேட்டிருக்கான். அதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். இப்போ எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸோட வேல்யூ. அப்போ இந்த நூற்றி ஐம்பது பெருக்கல் இருக்குது ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போனால் வகுத்தலாம் மாறிடும், அடிச்சா ஆன்சர் வந்துடும். சூப்பர்மா, ஈஸியாகுதே. இப்போ பாருங்க, இதே மாதிரி தான் நாற்பத்தி எட்டுல நாற்பத்தி எட்டு சதவிகிதம் ஈக்குவல் டு, போன கணக்குல சமம்னு வார்த்தையில சொன்னா இங்க சிம்பிளே ஈக்குவல் டு கொடுத்துட்டாங்க. எக்ஸ் இன் அறுபத்தி நாலு சதவிகிதம் எனில் எக்ஸ் இன் மதிப்பு அப்படின்னு கேட்டான். சூப்பர்பா. அப்ப இது எப்படி எழுதலாம்? நாற்பத்தி எட்டு லிட்டர்ல, சும்மா லிட்டர்னு சொல்றேன், நாற்பத்தி எட்டு லிட்டர்ல நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜ் மொண்டு எடுத்தா ஒரு மதிப்பு கிடைக்கும். இதே மாதிரி இன்னொரு டேங்க்ல எத்தனை லிட்டர் தண்ணி இருக்குதுன்னே எனக்கு தெரியாது. ஆனா அறுபத்தி நாலு சதவீதம் ஒண்டா இந்த நாற்பத்தி எட்டுக்கு இது நாற்பத்தி எட்டு சதவீதம் கிடைச்ச நீர் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. புரியுதுங்களா? ஸோ குழப்பமே வேண்டாம். இந்த மாதிரி கொடுத்துட்டா அப்படியே ஈக்குவல் டு போட்டுங்க. எக்ஸ்ன்னு அவனே கொடுத்துட்டா அதான் கூட அறுபத்தி நாலு பெருக்குங்க. என்ன இதுல பச அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோலாம் கேன்சல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அறுபத்தி நாலு ஈக்குவல்ட்டுக்கு என்ன போனா வகுத்தலாம் மாறும், ஏன்னா பெருக்கல் இருக்கு. இதை அடிச்சு சுருக்குனா ஆன்சரு. சூப்பர். இங்க பாருங்க, இதுல பாதி இருபத்தி நாலு, இதுல பாதி முப்பத்தி ரெண்டு, அப்புறம் இதுல பாதி இருபத்தி நாலு, இதுல பாதி பதினாறு. அடடே, இங்க பாருங்க, நன்னாங்கு பதினாறு, ஐநாங்கு இருபது, ஆறு நான்கு இருபத்தி நாலு. மறுபடியும் இந்த நாலுல பாதி ரெண்டு, இருபத்தி நாலுல பாதி பன்னெண்டு அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் இந்த ரெண்டுல பாதி ஒன்று, பன்னெண்டுல பாதி ஆறு. அப்போ ஆறு ஆறு முப்பத்தாறு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. ஸோ இந்த சுருக்கத்தான் டைமை தவிர மற்றபடி இந்த கேள்வி ரொம்ப எளிமை. சரிங்களா? புரியுதா மாடல? சூப்பர். ரெண்டு தான் சொன்னேன். இந்த மாதிரி கேட்டாங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது இது ரொம்ப எக்ஸாம்ல கேட்டிருக்கான். என்னன்னா நல்லா கவனிங்க, ஒரு எண்ணில் அறுபது சதவீதத்தில் இருந்து அறுபதை கழித்தால் அறுபது கிடைக்கும் எனில் அந்த எண் டேஷ் ஆகும் அப்படின்னு எயித்து நியூ புக்ல கேட்டிருக்காங்க. இது எப்படி சார் போறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. நல்லா கவனிங்க.
இவன் என்ன சொல்றான்னா, ஒரு எண்ணில் இவன் சொல்ற கண்டிஷன் நீங்க எதுனாவே ஆன்சர் ரொம்ப ஈஸி. ஒரு எண்ணு அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், அதில் அறுபது சதவீதம் கண்டுபிடிக்கணுமா? அப்போ அந்த எண்ணா கூட அறுபதை பெருக்கிக்கலாம். எண் இருந்தால் தான் நம்ம ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ண முடியும். எண்ணு இல்லை அப்படியே வச்சுக்கிறேன். சரிங்களா? ஓகேங்களா? ஏன்னா எப்படி நம்ம ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுறது? எக்ஸோட மதிப்பு தெரிஞ்சாதான் கேன்சல் பண்ண முடியும். அதனால அப்படியே இருக்கட்டும். சரியா? ரைட். அதுக்கு அடுத்தது இதுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். அந்த ஆன்சர் அவன் கேட்கல. இங்க ஒரு ஆன்சர் கிடைக்குது இல்லையா? அந்த ஆன்சர்ல அறுபதை நீங்க கழிச்சிங்கன்னா அதுக்கு விடை அறுபது கிடைக்குமாங்க. அடக்கடவுள, ஒன்றும் புரியலையேப்பா. அதான் நல்லா புரிஞ்சுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு எண் இருக்குது, அதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? இதா கூட அறுபது சதவீதம் கண்டுபிடிக்கணுமா? நான் அசலா கூட பர்சன்டேஜ் அறுபதை பெருகிட்டேன். இப்போ ரெண்டு ஜீரோலாம் கேன்சல் பண்ண வேண்டியது இருக்குது. பட் நமக்கு அசல் தெரியாது, அதனால எதையுமே நான் கேன்சல் பண்ணல. பட் இதுக்கு ஒரு விடை கிடைக்கும்ல. ஆமாம், அசலாக கூட பர்சன்டேஜ் பெருகுனா ஒரு விடை கிடைக்கும். அந்த விடை டேஷ்ன்னு வச்சுக்கிறேன். சரியா? இந்த விடை கிடைச்சிச்சுல்ல, இதில் அறுபதை கழிக்கணுமா கொஷினில் சொல்லியிருக்கான். அப்படி நீங்கள் அறுபதை கழிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய விடை அறுபதா தான் வரும் அப்படின்னு சொல்கிறான். புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் இதுக்கு பெஸ்ட்டு ஆப்ஷன் தாங்க. ஆப்ஷனில் நம்ம ஈஸியாக போட்டுடலாம். நீங்கள் பாருங்கள், இப்போ நான் கரெக்டாக இருக்கிற ஆன்சரை போடுறேன், ஈஸியாக இருக்கணும். இப்போ இல்லைன்னா நான் க முதல் கரெக்டாக இருக்கிறத போடுறேன், அடுத்தது தப்பாக இருக்கிறத ஒன்று போட்டு காமிக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இரநூறு அந்த எக்ஸோட வேல்யூ இரநூறுன்னு எடுத்துக்கிறேன். இதில் அறுபது சதவிகிதம் கண்டுபிடிக்கணும். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். இப்போ ஓராறு ஆறு ஈராறு பன்னெண்டு நூற்றி இருபதுன்னு வருமா? வருது. இதில் இப்போ அவன் கொஷினில் அறுபது கழிக்க சொல்கிறான், அதுக்கான விடையில அறுபது கழிக்க சொல்கிறான். அப்போ நூற்றி இருபதுல அறுபதை கழிச்சா பர்ஃபெக்டாக அறுபதுன்னு வருது. அப்போ கொஷினில் சொன்ன கண்டிஷன் கரெக்டாக இருக்கிறதால இரநூறு தான் விடை. புரியுதுங்களா? கொஷின் பாருங்க, இவ்வளோதான், குழப்பிக்காதீங்க. இப்போ நான் தப்பாக இருக்கு கரெக்டு போட்டேன், சும்மா உங்களுக்கு தப்பு போட்டு காமிக்கிறேன். இப்போ ஆப்ஷன் பி நூறுன்னு எடுத்துக்கிறேங்க. அப்போ அசல் நூறுன்னு நான் எடுத்துக்கிட்டா இதா கூட அறுபது பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். அசலா கூட பர்சன்டேஜை கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கிக்கலாம். பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கணும். கரெக்டா? அப்போ பைத்து ஆறு அறுபதுன்னு கிடைக்கும். இந்த அறுபதுன்னு கிடைக்குது இல்லையா, அந்த விடையில அந்த அறுபதை கைக்க சொல்றான்.
கரெக்டாக கொஷினில் தான் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படி கழிச்சா ஜீரோன்னு வரும். ஆனால் கொஷின் என்ன சொல்லியிருக்கான்? அறுபதுன்னு வரும்ன்றான். அப்போ இது சாட்டிஸ்ஃபை ஆகலை. அப்போ கொஷின்ல சொன்ன கண்டிஷன் இதுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை, அப்போ இது கிடையாது, அவ்வளோதான். ஸோ அப்போ இது ஈஸி. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா ஜஸ்ட் ஆப்ஷன் வச்சே போட்டுற முடியும். அடுத்தது ஃபைனல் கேள்விங்க. இந்த கேள்வி உங்களுக்கு ஹோம்ஒர்க்கே தரேன். இப்போ நான் போன கணக்கு சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருந்தா இதுக்கு ஆன்சர் கட்டாயமாக போட்டுடலாம். என்ன சொல்றான்? ஒரு எண்ணில் ஐம்பது சதவீதத்தில் இருந்து ஐம்பதை கழித்தால் ஐம்பது கிடைக்கும் எனில் அந்த எண் டேஷ் ஆகும். ஒரு எண் எடுத்துக்கங்க, அதில் ஐம்பது சதவீதம் கண்டுபிடிங்க, ஒரு விடை கிடைக்கும். அதில் ஐம்பதை கழிங்க, அப்படி கழிச்சா ஆன்சர் ஐம்பது வரும். அப்படின்னா அந்த எண் என்ன? இப்படி கேட்டானா இருக்கவே இருக்கு ஆப்ஷன். ஸோ அறுபது, நூறு, நூற்றி ஐம்பது, இரநூறுன்னு சொல்லியிருக்கான். ஒரு நிறைய ஜீரோ இருக்கிறத ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டு ஆப்ஷன்லேயே கண்டிப்பாக ஆன்சர் வந்துடும். கடகடன்னு போட்டுடலாம். சரிங்களா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ஸோ முப்பத்தி நாலாவது கேள்விக்கும் மறக்காம கமெண்ட் சொல்லிடுங்க. ஸோ ரெண்டு கேள்வி ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு பார்க்குறேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது இல்லைன்னு ஒரு கமெண்ட் பண்ணலாம்ல. ஸோ ஒரு லைக் பட்டன் தட்டலாம்ல. என்னங்க சோம்பேறித்தனம், லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணால் நமக்கும் பரவாயில்லப்பா, நம்ம நடத்தலாம் உங்களுக்கு புரியுது அப்படின்னு சந்தோஷத்தோடு நடத்துவேன். வேற என்ன கேட்க போறேன்? Bye brother and sister.